அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மேட்டுப்பாளையம் ரோடு, கவுண்டம்பாளையம் சரவணா நகரில் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக ஒன்றரை சென்ட்டில் தான் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. பேங்க் லோனில் வந்து இருக்கிறங்காட்டிக்கு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்கிறாங்க. மார்க்கெட் ரேட்டை விட வந்து பத்து லட்சம் குறைவாக வந்துட்டு சேல்ஸ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒன்றரை சென்ட் இடம், கிச்சன் வந்து ஆறுக்கு பத்து, ஹால் வந்து பதினொன்றுக்கு பதினாறு, ரெண்டு பெட்ரூம்ஸ் இருக்குது. கீழே ஒன்று, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒன்று, ரெண்டுமே பத்துக்கு பதினொன்று, பத்துக்கு பதினொன்று, நாலுக்கு ஆறு சைஸில் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன், தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலையுமே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.